ஒரு மாபெரும் கூட்டம், இரண்டு பேச்சாளர்களுக்கிடையே போட்டி. அந்த போட்டி என்னவென்றால் யாருடைய பேச்சுக்கு அதிக கைத்தட்டல் வரும் என்பதுதான். கூட்டம் துவங்குவதற்கு முன்னரே இருவரும் ஒரு அறையில் அமர்ந்து அன்றைய கூட்டத்தை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு பேச்சாளருக்கு தொலைபேசி அழைப்பு வர அவர் எழுந்து போனார். அவரது பேச்சு குறிப்புகளை அவசரத்தில் மேஜையிலேயே வைத்துவிட்டு சென்று விட்டார் அவர். அவர் திரும்பி வருவதற்குள் எதிர்போட்டியாளர் அந்த குறிப்புகளை எடுத்து படித்து விட்டார். அந்த குறிப்புகள் அவர் தயாரித்து வைத்திருந்ததை விட நன்றாகவே இருந்தது. கூட்டமும் துவங்கியது. அடுத்தவர் குறிப்பை பார்த்தவருக்கு தான் முதலில் பேச வாய்ப்பு கிடைத்தது. எதிர்பேச்சாளர் எழுதி வைத்திருந்த குறிப்புகளை எல்லாம் எடுத்து தன்னுடைய கருத்துக்கள் போலவே பேசினார் அவர். ஏக கைத்தட்டல். எதிரி பேச்சாளருக்கு விஷயம் புரிந்துவிட்டது. அடுத்து அவர் பேச வேண்டும். ஆனால் பேசுவதற்கு அவரிடம் ஒன்றுமே இல்லை. என்ன செய்வது என்று யோசித்து கொண்டே எழுந்தார். இப்போது மைக்கை பிடித்த அவர், முதலில் எனக்கு முன்னால் பேசிய நண்பருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், எனக்கு தொண்டைக்கட்டு, அதனால் சரியாக பேச முடியாது, என்னுடைய உரையை நீங்கள் வாசிக்க முடியுமான்னு எதிர்க்கட்சி பேச்சாளரிடம் நான் கேட்டுக்கொண்டேன். அவரும் பெருந்தன்மையாக ஒத்துக்கொண்டு என்னுடைய உரையை தான் இப்போது உங்கள் முன்னால் வாசித்தார் என்று சொல்லி அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு மேடையில் அமர்ந்தார். நாம் எவ்வளவுதான் திறமைசாலியாக இருந்தாலும் சில நேரங்களில் சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படுவதன் மூலமாகத்தான் நாம் புத்திசாலி என்பதையும் நிரூபிக்க முடியும்.